So fourteen inches இருக்குது. நம்ம சிக்ஸ்டீன் இன்ச்சஸ் எடுத்து மார்க் பண்ணிக்கிறோம். ஸ்கேல் வச்சு ஒரு லைன் ஒன்று போட்டுக்கலாம்.
கிளாடி நீங்களும் வந்து பாருங்களேன். அதை ஆஃப் பண்ணுறவங்க, சவுண்ட் கேட்குது.
பாடி பிரெத் அவங்களுக்கு வந்து நைன் அண்ட் ஆஃப் இருக்குது. நான் வந்து டூ இன்ச்சஸ் ஆட் பண்ணிக்கிறேன், லெவன் அண்ட் ஆஃப். ஸோ இதுலேருந்து அவங்களோட நெக்கு நம்ம மார்க் பண்ணிக்க போகிறோம். நெக்கோட ஹைட் வந்து லெவன் இன்ச்சஸ். மேலே மார்க் பண்ண மெஷர்மெண்ட் அதே தான் கீழேயும்.
எனக்கு தான் கோணலாக தெரியுதா?
ஸோ ஸ்கேல் வச்சு லைன் மார்க் பண்ணிடுறோம். ரவுண்ட் நெக்குங்கிறனால நம்ம அண்டர் ஆர்ம் ஸ்கேல் வச்சு நம்ம ரவுண்ட் நெக் மார்க் பண்ணுறோம்.
ஓ, ரவுண்ட் நெக்கா?
பேக்கில் மடித்து தைக்க ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் விட்டுறோம். ஸோ அது ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கலாம். Shoulder two inches, arm hole six inches.
இவங்க body nine and half. So right and left அதை மார்க் பண்ணிக்கணும். Waist measurement seven and half இருக்குது. பேக் ஹுக்குங்கிறனால பேக்கில் ஒரு லைன். செவன் அண்ட் ஹாஃப்னா பேக் சைட் டாட்டுக்கு சேர்த்து one inch. Eight and half. Body பிரெத்தோட லைனையும் வேஸ்ட் லைனையும் ஜாயின் பண்ணிடுறோம். ஹார்மோலோட பேக் சைடு வந்து மார்க்கிங்காக one and half inches. Arm hole scale வச்சு அதை ரவுண்ட் பண்ணிடலாம். வச்சு ஸ்டிச்சஸ்க்காக ஒன் ஒன் இன்ச்சுக்கு லைன்ஸ் போட்டுக்கிறோம். ஸ்லீவ் வந்து லெவன் இன்ச்சஸ் இருக்குது. இதில் சென்டர் மார்க் பண்ணிக்கிறோம். லெவன் இன்ச்சஸ் மார்க் பண்ணிட்டு கர்வ் போகிறதுக்கு த்ரீ அண்ட் ஆஃப் விட்டுறோம். ஸ்லீவோட மெஷர்மெண்ட் அஞ்சு கால் இருக்குது. Eleven and half right and left centre. ஆமோட round six and half இருக்குது அவங்களுக்கு. ஸோ இங்கேருந்து அந்த த்ரீ அண்ட் ஆஃப் எடுத்து மார்க் பண்ண இடத்துல சிக்ஸ் அண்ட் ஆஃப் மார்க் பண்ணுறோம்.
ஆம் ரவுண்ட் டூவையும் ஆம் ரவுண்ட் ஒன்னையும் ஜாயின் பண்ணுறோம். இது ரவுண்ட் ஒன், இது ரவுண்ட் டூ. அதுக்கப்புறம் இதில் ஒரு கர்வ். பேக்கை விட ஃப்ரண்ட் கர்வ் கொஞ்சம் இறக்கி போடணும். So this is hand finished.
இப்போ
நம்ம ட்ரா பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். இன்னொரு ஹேண்டுக்கு சேம் சைஸ் வேணும்னா அதை அப்படியே மடித்து போட்டுக்கோங்க. அப்படியே டேப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிரிண்ட் கிடச்சிரும். அப்படியே நீங்கள் ட்ரா பண்ணிக்கலாம்.
இப்போ நீங்கள் போய் தைக்கலாம். ஃபினிஷ்ட்.
இந்த ப்ளவுஸில் பேக் அண்ட் ஃப்ரண்ட் தான் ட்ரா பண்ணியிருக்கேன். நெக்குக்கு இதில் கிளாத் பத்தாது. ஸோ எக்ஸ்ட்ரா கிளாத் எடுத்து தான் போடணும். அதனால் back and front sorry back and hand மட்டும் ட்ரா பண்ணியிருக்கோம்.